வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனடிய தமிழ் செய்திகளுடன். சமீபத்திலே நம்முடைய சேனலிலே ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். அதாவது தம்முடைய சூடானைச் சேர்ந்த தத்து பிள்ளைகள் இருவருடன் விசா வழங்குதல்களில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக அமெரிக்காவிலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த கனடிய தம்பதியினர் ஒரு கையறு நிலையில் இருப்பது தொடர்பான செய்தியை நாங்களும் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையிலே அதனுடைய புதிய அப்டேட் வந்திருக்கின்றது. அதாவது கடந்த வியாழக்கிழமைதான் அவர்களுக்கு இறுதி நாளாக இருந்தது. அதாவது தத்தெடுத்த பிள்ளைகளுடன் அவர்கள் அமெரிக்காவிற்கு வந்திருக்கின்றார்கள், தொடர்ச்சியாக கனடாவிற்கு செல்வதற்காக கனடியர்களான அந்த தம்பதியினர். ஆனால் அந்த பிள்ளைகளினுடைய விசா புரோசஸ் வருடக்கணக்கில் இழுத்தடிக்கப்பட்டிருக்கின்றது. 103 நாட்களுக்குள்ளாக முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த விசா புரோசஸ் ஆனது 2 வருடங்களுக்கு மேலாக இழுத்தடிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் அவர்களுடைய விசா முடிவடைகின்ற இறுதி நாள் கடந்த வியாழக்கிழமை. ஆகவே அன்றைய தினம் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற செய்திகள் தான் அதிகமாக ஊடகங்களிலே வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் ஊடகங்களிலே அந்த செய்திகள் அதிகமாக வந்ததை தொடர்ந்து தற்போது எம்பசி உடனடியாக அந்த சிறுவர்களுக்கான விசாவை வழங்கி இருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. அந்த தம்பதியினர் தம்முடைய தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுடன் கனடாவுக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.